மழை துளிகள் வந்த போதும், வானமண்டலத்தில் கார்மேகங்கள் திரண்ட போதும், மின்னல்கள் பாய்ந்த போதும், இடியின் முழக்கம் தொலைவிலே கேட்ட போதும், மழை வந்துவிடுமோ என்று இசக்கிமுத்துவும் தோழர்களும் கவலைப்பட்ட போதும், இத்தனை ஏற்பாட்டுக்கு பிறகு பெருமழை காரணமாக நிகழ்ச்சிக்கு குறுக்கீடு சேதுராமன் அவர்கள் கவலைப்பட்ட போதும், இந்த மக்கள் போர்க்களங்களை சந்தித்த ஒரு வீர மரபுக்குரிய மக்கள் மழை கண்டு கலங்கி சிதறிவிட மாட்டார்கள், இந்த கூட்டத்தை நாம் நடத்துவோம் என்று நான் சொன்னேன். நான் வானத்தை பார்த்தேன், மேகங்கள் திரண்டிருக்கின்றன. இந்த கோடை காலத்தில் வைகாசி திங்களில் மழை வராத காலத்தில் இங்கே மழை துளிகள் விழ என்ன காரணம் என்று எண்ணி பார்த்தேன். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர், ஏறத்தாழ இருநூத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர், ஆம், ஆயிரத்தி எண்ணூத்தி ஓராம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி என்றும் இருபத்தி ஏழாம் தேதி என்றும் அன்றைக்கும் வானத்திலே இருந்து இயற்கை தாய் கண்ணீர் வடித்தாள். மேக மண்டலத்தின் மூலமாக கண்ணீர் வடித்தாள்.